மீண்டும் சூடுபடுத்தும் போது நச்சுத்தன்மையை ஏற்படுத்தும் எட்டு உணவுகள் என்னென்ன தெரியுமா? மீண்டும் சூடுபடுத்துவதால் உணவு வீணாகாது என்பது உண்மைதான். ஆனால் இதைச் செய்வது பரவாயில்லை என்றாலும் சிலருக்கு இது ஆபத்தாக முடியும். சில சமயங்களில் உயிருக்கே ஆபத்தாக முடியும். சில உணவுகள் மீண்டும் சூடுபடுத்தும் போது அவற்றின் ஊட்டச்சத்துக்களை இழக்கின்றன. மற்றவை நமக்கு விஷமாக மாறுகின்றன. எனவே நாம் என்ன உணவு சாப்பிடுகிறோமோ அதை எப்போதுமே மீண்டும் மீண்டும் சூடுபடுத்தி உண்பது ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. அதிலும் இந்த எட்டு உணவுகளை சூடுபடுத்தவே கூடாதாம். ஏன் தெரியுமா? வாங்க இந்த பதிவில் அது பற்றி தெரிந்து கொள்ளலாம். எந்தெந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும்? உருளைக்கிழங்கு உங்களுக்கு மிகவும் நல்லது. அவை மிக அதிக ஊட்டச்சத்து மதிப்பைக் கொண்டுள்ளன. ஆனால் அவற்றை அதிக நேரம் குளிர்சாதன பெட்டியில் வைத்தால் அவற்றின் ஊட்டச்சத்து மதிப்பு இழக்க வாய்ப்புள்ளது. அவற்றை சூடாக்குவது நச்சுத்தன்மையுடையதாக மாறும். கீரையில் அதிகளவு இரும்புச்சத்து மற்றும் நைட்ரேட் உள்ளன. இதிலிருக்கும் நைட்ரேட்ஸ் சூடுபடுத்தும் போது நைட்ரேட்டாக மாறும். இது புற்றுநோயை உண்டாக்கும் பண்பு கொண்டது. கீரை உணவுகளை மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடுவதால் செரிமான பிரச்சினைகள் உண்டாகும். குடல் புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். எனவே கீரையை சூடுபடுத்தி சாப்பிடுவதை தவிர்க்கவும். பீட்ரூட்டும் கீரை வகைகளைப் போல நிறைய நைட்ரேட்ஸை உள்ளடக்கியது. அதனால் பீட்ரூட்டையும் மீண்டும் சூடு செய்து பயன்படுத்தக்கூடாது. பொதுவாக மீண்டும் சூடுபடுத்தப்படும் உணவுகளில் சிக்கன் ஒன்றாகும். ஆனால் அதை மீண்டும் சூடுபடுத்துவது மிகவும் ஆரோக்கியமற்றது. ஏனெனில் இதில் அதிக புரதம் உள்ளது மற்றும் மீண்டும் சூடாக்குவது செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நீங்கள் உண்மையிலேயே சாப்பிட விரும்பினால் குளிர்ச்சியாக சாப்பிடுங்கள், தவறில்லை. முட்டை அதிக புரோட்டீன் நிறைந்த உணவு. நன்றாக வேக வைத்து அல்லது வறுத்த முட்டையை மீண்டும் சூடுபடுத்தினால் அது விஷமாக மாறும். இது செரிமான பிரச்சனை மற்றும் வயிற்றுக் கோளாறுகளுக்கு வழிவகுக்கும். எனவே முட்டையை எக்காரணம் கொண்டும் ஒரு முறைக்கு மேல் சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாது. காளான்கள் எப்போதும் பறிக்கப்பட்டு உடனேயே உண்ணப்படும். சமைத்த பிறகு அதிக நேரம் வைத்திருந்தால் அவற்றில் உள்ள புரதங்கள் மாறி ஜீரணிக்க கடினமாகிவிடும். அதனால் அதனை சமைத்து அப்போதே சாப்பிடுவதே சிறந்தது.
காளானிலும் புரோட்டீன் அதிகமாக உள்ளது. இதை இரண்டாம் முறை சூடுபடுத்தும் போது அது விஷமாக மாறி செரிமானக் கோளாறுகள், வயிற்று உபாதைகளை உண்டாக்கும். அரிசி நாம் அதிகமாக எடுத்துக்கொள்ளும் ஓர் உணவுப் பொருள். சாதத்தை மீண்டும் சூடுபடுத்திச் சாப்பிட்டால் அதில் நச்சுத்தன்மை அதிகரித்து ஃபுட் பாய்சனாக மாறிவிடும். எந்த வகை சமையல் எண்ணெயாக இருந்தாலும் அதை திரும்ப திரும்ப சூடுபடுத்தி பயன்படுத்தக்கூடாது. அந்த எண்ணெயின் அடர்த்தி அதிகரித்து பயன்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுவிடும். இது புற்றுநோய், இதய நோய்கள் ஏற்பட காரணமாகவும் அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.